நேற்றைய தினம் ஒரு கவலையான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. குறிப்பாக அரசியல்வாதிகள் மக்களை விரும்புவார்கள், இது வழக்கமானது. ஆனால் மக்கள் விரும்பும் அரசியல்வாதி என்று ஒரு சிலர் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர் தான் நேற்றைய தினம் எம்மை விட்டு பிரிந்தார். பாலித்த தேவரப்பெரும மிக சிறந்த மனிதாபிமானமுடைய ஒரு அரசியல்வாதி. பாலித்த தேவரப்பெரும மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாலித்த குமார தேவரப்பெரும தனது 64வது வயதில் நேற்று காலமானார். நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபரும் ஆகிய நிஹால் தல்துவ தெரிவித்தார். அவர் தனது தோட்டத்தில் நேற்று வேலை செய்து கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1960ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி பிறந்த பாலித்த குமார தேவரப்பெரும ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கடந்த 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் 2015ஆம் ஆண்டு மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி பாலித்த தேவரப்பெரும நல்லாட்சி அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சராக கடமையாற்றினார். கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். அன்னாரின் பூத உடல் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தேவரப்பெரும ஒரு சாதாரண பொதுமகனை போன்று களப்பணிகளை ஆற்றுகின்றமையும் அவரது நடையுடை பாவனை செயற்பாடுகளும் மக்கள் மத்தியில் எப்போதும் வரவேற்பை பெற்றிருந்தன. அப்படி ஒரு உன்னதமான மனிதன், மக்களுடைய பிரச்சனைக்காக எந்த அதிகாரியோடும் வாய் தர்க்கம் செய்யக்கூடியவர், வாதாடக்கூடியவர், விவாதிக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் நேற்று எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். எமது ஆழ்ந்த அனுதாபங்களை அவருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.